sivajiganesan உக்கு காதல் பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, prabhu வந்து குஷ்புவை காதலிச்சதா சில பேர் சொல்றாங்க. அதே மாதிரி prabhuவோட அண்ணன் ராம்குமார் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபிரியாவோட அக்காவை வந்து காதலிச்சதா சொல்றாங்க. இதுக்கு வந்து சிவாஜி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு, அதனாலதான் அவங்கள வந்து கல்யாணம் பண்ணாம வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஏதோ இது மறுபடியும் வம்புல இழுத்து விடுறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு விஷயம் சார், காதல் பிடிக்காதுன்றது கிடையாது.
ம்.
பெரிய சாதி வெறியரா சிவாஜி அப்படிலாம் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில்
ம்.
ராம்குமாருக்கு வந்து இன்றைக்கும் வந்து உங்களுக்கு தெரியும்ல, ராம்குமாருக்கு வந்து நீங்கள் கேட்டிங்களே, ஸ்ரீபிரியாவோட அக்காவுடைய வந்து உறவு இருந்திருக்கு, அது மூலமாக மகன் இருந்திருக்கிறான்றது இன்றைக்கி வெளிச்சமாயிடுச்சு.
ம். ஆமா. ம்.
இது எல்லாமே காமத்துக்காகவான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து காமத்துக்காகனா ஒருத்தனை எத்தனை பெண்கள் வேணாலும் இதை வந்து பெண்களை தேடி போயிட்டே இருக்கலாம். அப்போ சிவாஜி வந்து காதலுக்கே எதிரானவரான்னு கேட்குறீங்க இல்லை, சிவாஜிக்கும் காதல் இருந்திருக்கு.
ம்.
அது வந்து ரத்னமாலான்னு ஒரு நடிகையோட நாடகம் நடிக்கிற நாடக நடிகை அவங்க, ப்ளஸ் அவங்க பாடகி அவங்க.
ம்.
அவர் எங்கேயுமே அதை வெளிப்படுத்திக்கவே இல்லை. ஆனால் எம்ஜிஆர் ஒரு தடவை கமெண்ட் அடிச்சாராம், ஏஜி ரத்னமாலா தான் வந்து தங்கையாக நடிப்பாங்களாம், சிவாஜிக்கு தங்கையா இல்லை, எம்ஜிஆருக்கு தங்கையா.
சிவாஜிக்கு வந்து தங்கை, எம்ஜிஆருக்கு தங்கை.
ஒரு கட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்கின்னு இரண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு சூழ்நிலை சிவாஜி அவர்கள் வரும்போது பத்மினியோட கிசுகிசுக்கப்பட்டது. ரெண்டே பேரோட தான் அவர் கிசுகிசுக்கப்பட்டது. ஒன்று ரத்னமாலா, இன்னொன்று வந்து பத்மினி.
பத்மினி.
இன்னும் ஒரு படி மேலே சொல்லுவேன்னு கேட்டீங்கன்னா, சிவாஜி மேலே காதல் கொண்டவங்க நிறைய பேர், பல, அது இங்கே நம்ம சொல்ல முடியாது, பல நடிகைகளுக்கு சிவாஜி மீது காதல் இருந்தது உண்மை. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த கண்லேயே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் சொல்கிறாரு.
ம்.
இவங்க கண்ணில் வந்து கண்கள் பணிக்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு தகவல்.
ம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், இப்போ வந்து sivajiganesan உக்கு காதல் பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, prabhu வந்து குஷ்புவை காதலிச்சதா சில பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி prabhuவோட அண்ணன் ராம்குமார் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபிரியாவோட அக்காவை வந்து காதலிச்சதா சொல்கிறாங்க. இதுக்கு வந்து சிவாஜி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு, அதனால தான் அவங்கள வந்து கல்யாணம் பண்ணாமல் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஏதோ இது மறுபடியும் வம்புல இழுத்து விடுறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு விஷயம் சார், காதல் பிடிக்காதுன்றது கிடையாது.
ம். ம்.
ஒரு விஷயம் இருக்குது இங்கே வந்து என்னென்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு பழக்க வழக்கம்னு சொல்லலாம், இல்லை குடும்ப கௌரவம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து என்ன கேட்டால் பெரும்பாலும் கேட்டால் வந்து பழமைவாதிகள் சொல்கிறத விட கேட்டால் வந்து என்னதான் நீங்கள் முற்போக்குவாதியாக இருந்தால் கூட ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பழக்க வழக்கத்தை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கங்களேன், அதை நீங்கள் கடந்து போக முடியாது.
ம். ம்.
இந்த குடும்ப பழக்க வழக்கம் அல்லது குடும்ப கலாச்சாரம்னு சொன்னால் கரெக்டாக சொன்னால் குடும்ப கலாச்சாரம் அந்த குடும்ப கலாச்சாரத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் தான் அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
கலாச்சாரம்.
பெரிய சாதி வெறிலாம் இருக்காது. ஆனால் வந்து அந்த குடும்ப வழக்கப்படி குடும்ப கலாச்சாரப்படின்னு கேட்டிங்கன்னா சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க, உறவு விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக. இல்லை சொந்த சாதி சனத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க. சாதின்றது இருக்க தானே செய்யுது. இப்படி வந்து கேட்டிங்கன்னா பெரிய சாதி வெறியரா சிவாஜி அப்படிலாம் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் குடும்பத்தில் வந்து ஒரு பழக்க வழக்கங்கள் வரும்போது, குடும்பத்தில் வந்து ஒரு கலாச்சாரம் வரும்போது கேட்டிங்கன்னா அந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த வகையில் சிவாஜி அவர்கள் கேட்டிங்கன்னா அவர் சார்ந்த சமுதாயத்தில் இருக்கிற வந்து பெண் எடுத்து கட்டணுன்றதுல அவர் இருக்கிறாரு. அது வந்து ஒரு குடும்ப கல்ச்சர் மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் வந்து பழமையை நான் கேட்டால் வந்து அரசியலில் வந்து புரட்சி பேசுகிறாங்க, புதுமை பேசுகிறாங்க, தத்துவம் பேசுகிறாங்க, சமூக நீதி பேசுகிறாங்க. ஆனால் அவங்க பாருங்கள், அவங்க குடும்பத்தை போய் அவங்க சாதி இருக்கணும் அது கிடையாது. இங்கே ஒரு சிக்கல் இருக்குது. இங்கே குடும்ப கல்ச்சர்னு ஒன்று இருக்குது, குடும்ப கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. அதை அப்படியே சில பேர் மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா குடும்ப கலாச்சாரத்துக்கு பழக்க வழக்கத்துக்கு ஒவ்வாத ஒரு ஒரு விஷயம் வருது. ஒரு ஒரு இந்த மாதிரியான ஒரு ஒரு திருமணம் நடத்துறதுன்னா அதை வந்து விரும்பாமல் அப்போ அந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த குடும்ப கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. கலாச்சார கட்டுக்குள் கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். பா அதெல்லாம் வேண்டாம்ப்பா, அதெல்லாம் வந்து காதல் கத்திரிக்காய் அதெல்லாம் விட்டுப்பா. இப்போ நீங்கள் தேவர் மகன் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், கௌதமியை கூப்பிட்டு வந்துடுவார்.
ஆமாம்,
இருந்தாலும் சிவாஜி எப்படி ரியாக்ட் பண்ணுவார் பார்த்துருப்பீங்கல்ல.
ஆமாம்.
ஸோ அதனால் வந்து அப்படி தான் இது வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும் தவிர காதலுக்கு எதிரானவர் கிடையாது. சிவாஜி பொறுத்த வரைக்கும் இப்போ சிவாஜி அவர்கள் மீது கூட கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, சில வரலாறுகள் இருக்குது. இப்போ நீங்கள் கூட கேட்கலாம், சரி காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார் ரைட்டு, ஏன் வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டார்? ராம்குமாருக்கு வந்து இன்றைக்கும் வந்து உங்களுக்கு தெரியும்ல, ராம்குமாருக்கு வந்து நீங்கள் கேட்டிங்களே ஸ்ரீபிரியாவோட அக்காவுடைய வந்து உறவு இருந்திருக்கு, அது மூலமாக மகன் இருந்திருக்கிறான்றது இன்றைக்கி வெளிச்சமாயிடுச்சு. அது கிட்டத்தட்ட எப்படின்னு கேட்டிங்கன்னா திருமணத்துக்கு முந்தைய உறவாக கூட இருக்கலாம், அது பிந்தைய உறவான்றது நமக்கு அந்த ஆராய்ச்சி இல்லை. இப்போ உயர்ந்த மனிதன் படத்தில் நீங்கள் வந்து சிவாஜியை பார்த்துருப்பீங்க, சிவாஜியோட ரோல் என்னன்னு பார்த்துருப்பீங்க. அவர் திருமணத்துக்கு முன்னாடி வந்து அவருக்கு ஒரு காதல் இருக்கும், அந்த காதல் மூலமாக ஒரு மகன் இருப்பான். ஸோ அப்படி தான் இது இருக்குது. இங்கே திருமண உறவுன்றது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே இருக்கும் சார். ஆனால் காதல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரம்புக்குள்ளே கிடையாது, சிஸ்டத்துக்குள்ளே கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே காமத்துக்காகவான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து காமத்துக்காகனா பார்த்தீங்கன்னா எத்தனை பெண்கள் வேணாலும் இது வந்து பெண்களை தேடி போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு பெண்கிட்ட இருக்குது, இல்லை ஒரு முதல் காதல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது முழுக்க முழுக்க வந்து அது காதல் தான் அடிப்படையில், காமம் கிடையாது. இப்போ காமத்துக்காக போகிறவங்க போயிருப்பாங்களா அப்படின்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அது நம்ம சொல்ல முடியாது. ஒரு மனுஷனுக்குள்ள அந்த இருண்ட பகுதியில் இருக்கும், அது இருண்ட பகுதி இருண்ட பகுதியாகவே இருக்கும். அது காமத்தில் தான். செக்ஸ் உறவுன்றது யாருக்கும் நம்ம சர்டிஃபிகேட் பண்ண முடியாது.
இவர் யோகியர் அவர் யோகியர்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது விதிவிலக்காக ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம சொல்ல முடியும். அது வந்து சமூகமே ஒரு முத்திரை குத்துது, இவர் வந்து கருப்புக்கரசன், இவர் வந்து இந்த விஷயத்துல அப்படி கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி சமூகம் முத்திரை கொடுக்குறது, நம்ம கொடுக்கறது கிடையாது. ஆனால் பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருண்ட பகுதியில் நடக்கிற விஷயம் காமம் என்பது. ஆனால் காதல் அப்படி கிடையாது. காதல் வந்து வெளிச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்கா நின்று பேசுறதுன்றது. அது காதல் பண்ணும்போது ரெண்டு பேரும் வந்து ரோட்டில் நிற்கலாம், பார்க்கில் உட்காரலாம், சினிமா தேட்டரில் உட்காரலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் காமம் என்பதுன்னு கேட்டினா நான்கு சவத்துக்குள்ளே நடக்கிற விஷயம். அது யாரும் நம்ம சர்டிஃபிகேட் பண்ண முடியாது. பட் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதலை தொடர்ந்து அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச நிலையில் வந்து அது காமத்தோட இணங்கி ஒரு வாரிசாக வந்துடுது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க உயர்ந்த மனிதனில். கிட்டத்தட்ட நம்ம நாகரிகமாக பேசுகிறோம். ராம்குமார் வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்கலாம். அப்போ சிவாஜி வந்து காதலுக்கே எதிரானவரான்னு கேட்குறீங்க இல்லை? சிவாஜிக்கும் காதல் இருந்திருக்கு.
ஓகே,
சிவாஜி அவர்களுக்கும் காதல் இருந்திருக்கு. அது வந்து ரத்னமாலான்னு ஒரு நடிகையோட நாடகம் நடிக்கிற நாடக நடிகை அவங்க, ப்ளஸ் அவங்க பாடகி அவங்க, அவங்களோட வந்து இவருக்கு வந்து சிவாஜி அவர்களுக்கு வந்து வரலாறு தான் நான் சொல்கிறேன். அவங்களோட வந்து ஒரு காதல் இருந்திருக்கு.
ஓகே,
அது காதல் அடையாளமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து காமம் இருந்ததான்ற பேசுகிற வேலை நமக்கு இல்லை. ஆனால் காதல் இருந்திருக்கு. அந்த காதல் கல்யாணத்துக்கு வரைக்கும் கூட போயிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே வந்து இவருக்கு வந்து குடும்பத்தினர் பார்க்கக்கூடிய இங்கே வந்து ஒரு விஷயம் நடக்கணும். இங்கே எப்படி ஒரு மனுஷனுக்கு வந்து உடம்புல வந்து எலும்பும் சதையும் மட்டுமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. எலும்பு சதை மட்டும்தான் இருக்குன்னு சொன்னால் அது வந்து எழுந்து நிற்காது, நடக்காது, எதுவுமே பண்ணாது. இது அத்தனையுமே எழுந்து நடக்க வைக்கிறது, பேச வைக்கிறது, நிற்க வைக்கிறது, உட்கார வைக்கிறது, நிமிர வைக்கிறது, படுக்க வைக்கிறது எல்லாமே எதுன்னு கேட்டிங்கன்னா நரம்பு தான். நரம்பு தான். நரம்பு இல்லைன்னா இது வந்து ஏதோ சதை பிண்டமாக கிடக்கும், அவ்வளோதான். ஒரு எலும்பும் சதையும் சேர்ந்து மொத்தமாக போட்டு வச்சிருக்கோம், அவ்வளோதான். மூளையில் அப்படி கிடக்க வேண்டியது தான், நகரவே நகராது. அங்கே நகர்த்தது எல்லாமே உடம்புல இருக்கிற நரம்பு தான். அதே மாதிரி சமூகத்துக்குன்னு ஒரு வரம்பு இருக்குது. அந்த சமூக வரம்பு தான் என்ன செய்யணும்னு கேட்டினா கல்யாணம். அந்த கல்யாணம் ஒரு காலகட்டத்தில் ஒன்லி அரேஞ்சு மேரேஜ் தான். காதல் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்னு பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் சிவாஜி வந்து தன்னுடைய குடும்பத்தில் வந்து எவ்வளோதான் காதல் இருந்தாலும் கூட, ஏன்னா அங்கே ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வந்துடுது, அந்த வரம்பு இருக்குது, சமூக வரம்புன்னு ஒன்று இருக்குது. அந்த சமூக வரம்புல வந்து பார்த்தீங்கன்னா சாதி உள்ள வருது, குடும்ப கலாச்சாரம் உள்ள வருது, பல அழுத்தங்கள் வருது உள்ள. அப்போ அவங்க வேற ஒன்றுமே செய்ய முடியாது. அப்பா என்ன சொல்றாரு, அப்பா அப்படின்னா, ஏய் அங்கே ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன்டா அந்த ஊரில், அது பேர் வந்து நான் பொண்ணு ரொம்ப குடும்பத்துக்கு அடக்கமான பொண்ணு, நீ சினிமா அது இதுன்னு சுற்றிட்டு வர, அந்த பொண்ணை கிளம்புனா சரிப்பா நிற்பார் சிவாஜி. ஏன்னா அப்பா சொல்கிறது கேட்டான். அப்பா வந்து கிழிச்ச கோட்டை தாண்டாத பிள்ளைகளாக இருந்த காலகட்டம் அது. அப்பா கிட்ட போய் நான் காதலிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது. தேவர்மானில் வந்து சொல்கிறாருல்ல கமல், அப்படி சொல்ல முடியாது. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து கமலாமால கல்யாணம் பண்ணிக்கிறார்.
ஆனால் காதல் இல்லையான்னு கேட்டால் காதல் இருந்திருக்கு.
ம்.
ரத்னமாலான்றவங்களோட ஒரு காதல் இருந்திருக்கு.
ம், ம்.
அவர் எங்கேயுமே அதை வெளிப்படுத்திக்கவே இல்லை. ஆனால் எம்ஜிஆர் ஒரு தடவை கமெண்ட் அடிச்சாராம். ஒரு ட்ராமாவில் வந்து நடிக்கிற காலகட்டத்தில் அப்போ வந்து இவங்களுக்கு வந்து சிவாஜி அவர்களுக்கும் ரத்னமாலாவுக்கும் தொடர்பு வந்திருக்கு.
ம். ம். ம்.
அப்போ வந்து அதே கதையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி எம்ஜிஆர் வந்து என் தங்கைன்னு ஒரு படம் வந்து அதில் தங்கை ரோல் வந்து ஒன்று வரும்.
ம். ம்.
ஆனால் நாடகத்தில் நடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஏஜி ரத்னமாலா தான் வந்து தங்கையாக நடிப்பாங்களாம்.
சிவாஜிக்கு வந்து தங்கை.
சிவாஜிக்கு தங்கையா இல்லை, எம்ஜிஆருக்கு தங்கையா.
எம்ஜிஆருக்கு தங்கை. ஓகே. ஆ.
அப்போ அவர் சொல்லுவார், எம்ஜிஆரே வந்து காமெடியாக சொல்லுவாராம் அப்படின்னு ஒரு ஒரு இதில் பார்த்தேன் இணையத்தில்.
ம். ம்.
கிண்டல் அடிப்பாராம், இப்போ ரத்னமாலா வந்தாச்சு சிவாஜி வரலையா இன்னுன்ற மாதிரி ஏதோ கேட்பாராம் எம்ஜிஆர்.
ம். ஓ!
அந்த மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு கிண்டல் அடிப்பாராம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கிசுகிசுக்கப்பட்ட காலகட்டம்.
ம்.
அப்போது லவ் தான், அதை கடந்து நம்ம அந்த நான்கு சோத்துக்குள்ளே நடக்கிற அந்த விஷயம் நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் வந்து காதலிக்கப்பட்டது உண்மை. ஒரு கட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்கின்னு இரண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு சூழ்நிலை சிவாஜி அவர்கள் வரும்போது அவங்களே தவ தவிர்த்துட்டாங்களாம். ஏஜி ரத்னமாலாவே வந்து இல்லை இல்லை இது வந்து உங்கள் இமேஜ் வந்து பாதிக்கப்படும், அதனால் நீங்கள் இப்போ நல்ல ஒரு பீக்கில் வந்துட்டு இருக்கீங்க, இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களே தவிர்த்துட்டாங்க.
ம். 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 ஓகே. ம். ம்.
ஏஜி ரத்னமாலா இவருக்கு திருமணம் பண்ணிக்கிறதுக்கே தயாரானார் அப்படின்னு ஒரு ப சில பதிவுகள் இருக்குது.
ஓகே. ம்.
அதுக்கு பிறகு தான் ஒரு இன்டர்வியூவில் வந்து சிவாஜி அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, பத்மினியோட கிசுகிசுக்கப்பட்டது ரெண்டே பேரோட தான் அவர் கிசுகிசுக்கப்பட்டது, ஒன்று ரத்னமாலா, இன்னொன்று வந்து பத்மினி.
பத்மினி. ம்.
அப்போ அவர்கிட்ட கேட்கும் போது கேட்டிங்கன்னா வந்து பளிச்சுன்னு சொன்ன பதில் சிவாஜி நேர்மையாக சொன்ன பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பத்மினியோட இணைச்சி பேசுகிறாங்களேன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னது கேட்டால், எனக்கும் பப்பிமாவுக்கும் இருக்கிற அது உறவு வந்து தெய்வீக நட்பு.
ம். ம்.
நல்லா கவனிங்க, தெய்வீக காதல் சொல்ல, தெய்வீக நட்புன்னு வந்து சொல்கிறாரு.
தெய்வீக நட்பு.
ஆனால் இன்னொரு சில வரலாறுகள் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் இவர் இப்படி சொன்னாலும் கூட அந்த அதை சொல்லிட்டு கடந்து போகிறார்.
ம்.
எனக்கும் பப்பிமாவுக்கும் உள்ள உறவு வந்து தெய்வீக நட்பு. அது காரணம் கேட்டிங்கன்னா, தன் மனைவி கிட்ட கூட பகிர்ந்துக்க முடியாத பல கஷ்டங்களை, மனக்குமுறல்களை, அதாவது சந்தோஷங்களை வந்து பகிர்ந்துக்கிற ஒரு நல்ல தோழியாக இருந்திருக்கிறாங்கன்றது நமக்கு தெரிய வருது, சிவாஜி அவர்கள் வாயிலாக நமக்கு தெரிய வருது. ஆனால் இன்னொரு இடத்துல என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சினிமா காட்சியில் வந்து தாலி கட்டக்கூடிய ஒரு காட்சியில் அன்னைக்கு மறுநாள் கல்யாணமா யாருக்கு, சிவாஜி அவர்களுக்கு, கமலாமாவோட முன்னாள் ஷூட்டிங்கில் வந்து என்ன கேட்டிங்கன்னா வந்து தாலி கட்டக்கூடிய ஒரு காட்சி, தாலி கட்டிட்டு வரான்.
ம். ஓகே. ம்.
கட்டிட்டு அந்த காட்சி முடிஞ்சோடனே இவர் வந்து திருமணத்துக்கு கிளம்பி போயிடுறாரு.
ம்.
ஆனால் பத்மினி வந்து அந்த தாலியை அவிழ்க்காமையே சில மாதங்கள் வச்சுருந்ததாக சொல்கிறாங்க.
ஓ!
அதுக்கு பிறகு வந்து அவங்களுடைய தாயாருடைய ப்ரெஷரில் வந்து அவருக்கும் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து இப்படி இருக்கக்கூடாது சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த தாலியை வந்து அவங்களே எடுத்துட்டாங்க.
ம். ம்.
எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேற ஒருத்தரோட வந்து ஒரு டாக்டரோட ஒரு கல்யாணம், அமெரிக்க டாக்டரோட கல்யாணம் பண்ணி வச்சாங்க சரித்திரங்கள் சொல்லுது.
ம். ம்.
ஆனால் கடைசி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அவருக்கு அதுக்கு பிறகு வந்து அவங்க வந்து ஒரு கம்பேக் கொடுக்குறாங்கல்ல, பத்மினி ஒரு கம்பேக் கொடுக்கும்போது வியட்நாம் வீடு சுந்தரம் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும்.
ம். பத்மினி. ம். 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 ஆமா.
அந்த பா அந்த பாட்டெல்லாம் உன் கண்ணில் நீர் வழிந்தால் சொல்லி அந்த பாட்டுக்குள்ள வேற அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும் அவங்களுடைய அந்த காம்போ, அந்த நடிப்பு, ரெண்டு ரெண்டு பேரும் நடிக்கிறது.
ம். ம்.
அதுக்கு பிறகு கடைசியாக ஒரு படம் பாண்டியராஜன் படம் தாய்க்கு ஒரு தாலாட்டுற படத்தில் வந்து அவங்க இறந்துடுற மாதிரி இவர் வந்து அழற மாதிரி சில காட்சிலாம் இருக்கும்.
ம். ம்.
அது மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்டினா அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும், நான் வந்து பத்மினி அவர்களுடைய அந்த கடைசி காலம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே, கொண்டு போகிறதுக்கு கார் கூட இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கடைசி காலம்.
ம். ஆமா. ம்.
ஸோ இப்படி அவங்களுக்குள்ள வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்னா ஒரு நட்பு ரீதியான ரிலேஷன்ஷிப் இருந்து இருந்திருக்கும்.
ம்.
நான் இந்த விஷயத்தில் நான் ரத்னமாலா அவர்களே நான் ரொம்ப டீசெண்டாக நான் சொல்லக்கூடியதுன்னு கேட்டால், ரத்னமாலா அவர்களாக இருக்கட்டும் வந்து பத்மினியாக இருக்கட்டும், இவங்க வந்து நண்பர்களாக இருந்திருக்கலாம், இல்லை நண்பர்களை கடந்து காதலராக இருக்கலாம், இல்லை அந்த அந்த காதலரையும் தாண்டி கூட பார்த்தீங்கன்னா உறவு இருந்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் சிவாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் கேட்டால் குடும்ப உறவு அப்படின்னு வரும்போது குடும்பத்துக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்காகவும் பொண்டாட்டிக்காகவும் அவர் உண்மையாக இருந்து உழைச்சாருன்னு தான் உண்மை.
ம். ம். ம்.
அது நம்ம சொல்லலாம். இங்கே எல்லா மனிதர்களுக்கும் மறைக்கப்பட்ட பகுதி இருக்குது சார்.
ம்.
அது வந்து அந்தரங்கம் ஊமையானது.
ஓகே.
அது ஊமையாகவே இருந்தால் தான் அதுக்கு அழகு. அதை பேச வச்சிங்கன்னா வந்து எல்லாமே தப்பாகவே போயிடும்.
ம். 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 ம்.
இங்கே எல்லா மனிதர்களும் கடந்த கால வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதை கடந்து அவர் எப்படி இருக்கிறாருன்னு தான் முக்கியம். குடும்பத்துக்காக எப்படி இருக்கிறார். இங்கே குடும்பத்தை ஏமாற்றாமல் இருந்திருக்கிறார். இங்கே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கே போகாமல் கூத்தியார் வீட்டில் இருக்கிறவங்களாம் இருக்கிறான்.
ம்.
என்ன செய்வீங்க?
ம்.
இருக்காங்களே. ஆனால் சிவாஜி எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து அடையாளப்படுத்த எந்த இடத்துலையும் சிவாஜி வந்து ஒருத்தரை வந்து வாழ்க்கையை கெழுத்தாரு, அழிச்சாரு சினிமாவில் அப்படி ஒரு அடையாளம் பதிவு கிடையாது.
ஓகே. ம். ம்.
காதல் என்பது வேற.
ம்.
இதுக்கு நீங்கள் எப்படி சொல்றீங்க? சிவாஜி காதலிச்சது வேணா ரத்னமாலாவை காதலிச்சாரா அல்லது பத்மினியை காதலிச்சாரான்றதை அவர் நேரடியாக சொல்லலை. ஆனால் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இவர் மேலே ஒரு காதல் இருந்திருக்கிறது உண்மை. அதை இவர் அக்செப்ட் பண்ணாரா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அப்போஸ் பண்ணாரான்றதெல்லாம் வேற.
ம். ம்.
ஆனால் குடும்ப கல்ச்சர், குடும்ப கலாச்சாரன்றதை வந்து அந்த பழக்க வழக்கம், அந்த அந்த குடும்ப கௌரவன்றதை வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் இந்த ராம்குமார் விஷயத்துலையும் சரி prabhu விஷயத்திலும் நடந்தது நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஆனால் அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் இது எங்கே எந்த இடத்துலையும் வந்து கேட்டினா தன் குடும்பத்தை விட்டுட்டு பிரிஞ்சு இருந்தார், ஒரு பொம்பளை வீட்டிலேயே கதியாக இருந்தார்.
ம். ம்.
பல நடிகர்களை சொல்ல முடியும் இன்னைக்கு உள்ள நடிகர்களை.
ம்.
ஆனால் அந்த மாதிரியான ஒரு அவப்பேர் எங்கேயுமே இல்லை.
ஓகே.
அது இன்னும் ஒரு படி மேலே சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா சிவாஜி மேலே காதல் கொண்டவங்க நிறைய பேர், பல, அது இங்கே நம்ம சொல்ல முடியாது.
ம்.
பல நடிகைகளுக்கு சிவாஜி மீது காதல் இருந்தது உண்மை. ஆனால் சிவாஜிக்கு யார் மேலே காதல் இருந்ததுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவரே சொல்லும் போது என்ன சொன்னால் உன்னை தெய்வீக நட்புன்னு சொல்கிறார்.
ஓகே. ம்.
உன்னை வந்து அவர் சொல்லவே இல்லை, சொல்லாத கடந்து போயிட்டார்.
ம்.
ஆனால் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து கேட்டினா வந்து சினிமா வட்டாரத்தில் இருக்குது.
ஓகே.
இன்னொரு ஒரு பதிவு கூட நான் சொல்வேன்னு கேட்டினா ஒரு ஒரு பதிவு வச்சு நான் பார்த்தேன். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த ஏதோ அந்த அவருடைய விழாவில் அந்த நிகழ்ச்சிக்கு வந்தபோது, அந்த சினிமா நிகழ்ச்சி வெற்றி விழாவோ அது என்னன்னு தெரியல, அது அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாரும் வந்து வாழ்த்திட்டு போகும்போது ஜோடியாக வந்தவங்க சாவித்திரியும் ஜெமினி கணேசனும் வந்து ஜோடியாக வந்து வாழ்த்திட்டு போனாங்க.
ம்.
அப்போது வந்து அந்த மாதிரி எல்லாரும் கிளம்பி போகும்போது, அதாவது கேட்டால் அது ஒருத்தர் பதிவு பண்ணுறாரு, அந்த அங்கே இருந்தவர் ஒருத்தர் பதிவு பண்ணுறாரு.
ம்.
அது சொல்லும்போது பத்மினி வந்து சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த கண்லேயே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் சொல்கிறாரு.
ம்.
இவங்க கண்ணில் வந்து கண்கள் பணிக்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு தகவல்.
ம். ம்.
இதுன்னா பத்மினி.
பத்மினி. ஆ.
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மெல்லிய ஒரு காதல் இருந்திருக்கலாம் ஒரு வேளை.
ம். ம்.
ஆனால் அவங்க டிக்ளேர் பண்ணாமல் அதை நம்ம டிக்ளேர் பண்ணுறது நியாயமாக இருக்காது, சரியாகவும் இருக்காது.
ம். ஓகே.
இங்கே வந்து நான் மீண்டும் கூட அழுத்தி சொல்கிறேன், இங்கே எல்லாத்தையுமே நம்ம ஒரு காம உணர்வோடு நம்ம பொருத்தி பார்க்கறது சரியாக இருக்காது. எல்லா உறவையும் காதல் என்பது வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா வரம்புகளையும் கடந்தது.
ம். ம்.
சாதி, மதம், குடும்ப கலாச்சாரம், பழக்க வழக்கம், பரம்பரை பாரம்பரிய என்ன சொன்ன முறைகள், இது எல்லாத்தையுமே கடந்தது சார் காதல்.
ம். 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 ஓகே.
அதனால் கேட்டால் அதை வந்து அந்த காதல் இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் சிவாஜி அவர்கள் நீங்கள் கேட்ட ஒரு கேள்வின்னு கேட்டால் ஏன் இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்னு சொன்னால், அவர் எப்படி மெயின்டைன் பண்ணாரோ அதையே வந்து தன்னுடைய பிள்ளைகளும் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சாரு.
ம்.
அதை வந்து அவர் பண்ணிட்டார்.
ஓகே.
கரெக்டான பிள்ளைகளுக்கு வந்து ஒரு தகப்பனுடைய கடமை சரியான வாழ்க்கை துணையை தேடி தரணும்.
ம். ம்.
அது அவருடைய எல்லா பிள்ளைகளுக்கும் பண்ணார், எல்லா பிள்ளைகளுக்கும் பண்ணார்.
ம். ஓகே.
அதுதான் நம்ம அப்படி தானே பார்க்கணும். நான்கு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பிள்ளைய, ரெண்டு பெண், ரெண்டு ஆண் இருந்தாங்கன்னா அவங்க நாலு பேருக்குமே வந்து கேட்டினா வந்து நல்ல துணையை தேடி வச்சிருக்காருல. இன்னைக்கு வரைக்கும் பிரிஞ்சு போகாத துணையை தேடி வச்சிருக்காரு.
ம்.
அதுக்கு அடுத்த தலைமுறை எப்படியாச்சுன்றது நமக்கு அதை பற்றி அந்த ஆராய்ச்சி நமக்கு வேண்டாம்.
தெரியும். ம்.
பட் அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பிறந்த பிறந்த பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பிள்ளைகள்னா அந்த நான்கு பிள்ளைகளுக்கும் சரியான வாழ்க்கை துணை தேடி வச்சார். அதுதான் ஒரு தகப்பனுடைய கடமை. அந்த கடமையை கரெக்டாக செஞ்சார், அவ்வளோதான்.
ம். ஓகே. காதல எது அவர் காதல் வேணான்னு சொன்னாலும் அந்த கலாச்சார காப்பாத்துறதுக்காக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி.
ஆமாம், குடும்ப கௌரவம்னு ஒன்று இருக்குது சார், குடும்ப கலாச்சார கௌரவம்னு ஒன்று இருக்குல்ல. அதை வந்து அவர் வந்து அந்த விஷயத்தில் ஒரு தகப்பன் வந்து என்ன அந்த கடமையை வந்து கரெக்டாக பண்ணணும்.
ம். ம்.
அவங்க பெற்றோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து செய்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கடமையாக கூட சொல்லலாம்.
ம்.
பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய கடமையாக கூட சொல்ல முடியாது. பிள்ளைகளுக்கு செய்த கடமை வந்து பெற்றோர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நீங்கள் கடைபிடிச்சு வந்த அந்த அந்த குடும்ப கௌரவத்தை நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டேன், என் வேலை முடிஞ்சிச்சு.
ம். ம். ம்.
அடுத்த ஜென்ரேஷன் என்ன போச்சுன்றதை நம்ம அதை பற்றி இப்போ பேசணும், அது வேறு மாதிரி போயிடும்.
ஓகே. ம். ம்.
அதை வந்து prabhu பண்ணாரா, அதை ராம்குமார் பண்ணாரான்றது கிடையாது.
ம்.
ஆனால் சிவாஜி பண்ணார்.
ஓகே.
காதல் இருந்தால் கூட தெய்வீக நட்புன்ற அந்த அடிப்படையில் அவர் சொன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை பத்மினி வந்து தெய்வீக நட்புன்றது எங்கேயுமே சொல்லலை.
ம்.
ஆனால் வந்து அவங்க வந்து கண்ணீர் மல்க வந்து கடந்து போகிறாங்க.
ம்.
ஸோ கடந்த கால வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்களுக்குள்ள வந்து ஒரு காதல் இருந்திருக்குன்றது பார்த்தீங்கன்னா பத்மினி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய சூழல் இல்லை. அவங்களுக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு பிள்ளை ஆயிட்டாரு, அவங்களுக்கு வந்து புருஷன் இருக்கிறான் இருக்கிறாரு அப்படின்னும் போது நம்ம அதை சொல்ல முடியாதுல்ல.
ம். ஆமா.
ஸோ அதனால கேட்டால் இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மறைக்கப்பட்ட பகுதியாக இருக்கும். ஆனால் காமத்துக்காக வந்து சிவாஜி வந்து சோடை போனாருன்னு சொல்ல முடியாது.
ம். ஓகே. ம்.
அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அது யாருமே கொச்சைப்படுத்த முடியாது.
ம்.
சிவாஜி வந்து சிவாஜி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நபர் கிடையாது.
Okay sir.
அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம். Okay sir. உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.